Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லட்ச ரூபாய் ஒரு வருஷத்துல நம்ம எப்படி சேமிக்கலாம் அப்படின்றதான் இந்த வீடியோல ஷேர் பண்ண போறேன். One lakh one year money saving challenge தான் பார்க்க போறோம். ஒரு வருடத்தில் ஒரு லட்சம் எப்படி சேமிக்கிறது அப்படின்ட்டு ஏற்கனவே இதை பத்தி வந்து நம்ம ஒரு எட்டு மாசத்துக்கு முன்னாடி பார்த்திருப்போம். One year one lakh save money saving சேலஞ்சை பத்தி. அதுல நான் பத்தாயிரம் ரூபாய் வச்சு எப்படி சேமிக்கிறது அப்படின்ற விஷயத்த சொல்லியிருப்பேன். ஆனா இந்த விஷயத்துல கொஞ்சம் ஒரு டிஃபரெண்டா அஞ்சு மெத்தடா சொல்லியிருக்கேன். உங்களுக்கு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சிறுக சிறுக எப்படி சேமிச்சு நம்மளோட நகை கடனை கூட இந்த ஒரு லட்ச ரூபாவால நம்மளால அடைக்க முடியும். ஏன்னா இது ஒரு பெரிய தொகை நமக்கு, நம்மளை பொறுத்தவரையும். இந்த மாதிரி ஒருத்தங்க அவங்க செஞ்சு அவங்களோட தாலி செயினை கூட மூணு சவரத்துல வாங்கியிருக்காங்க. அவங்க சொன்ன டிப்ஸும் இதுல இன்க்ளூட் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் மெத்தட் ஒன் பத்தி பார்த்துடலாம். மெத்தட் ஒன் பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நாள் ஐம்பது ரூபாய், ரெண்டாவது நாள் நூறு ரூபாய், மூணாவது நாள் நூத்தி ஐம்பது ரூபாய், நாலாவது நாள் இருநூறு ரூபாய், அஞ்சாவது நாள் இருநூத்தி ஐம்பது ரூபாய், ஆறாவது நாள் முந்நூறு, ஏழாவது நாள் முன்னூத்தி எழுபது ரூபாய், சாரி முன்னூத்தி ஐம்பது ரூபாய். மொத்தமா பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துல நம்ம சேமிக்க வேண்டிய தொகை பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் சேமிக்க போறோம். இந்த ஆயிரத்தி நானூறு ரூபாவை நாலு வாரம் சேமிச்சா ஒரு மாசத்துல நமக்கு எவ்வளவு ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி அறுநூறு ரூபாய். இந்த ஐயாயிரத்தி அறுநூறு ரூபாய் நம்ம வீட்டுல சேமிச்சோம் அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன், நமக்கு எந்த ஒரு இன்ட்ரெஸ்டும் பெனிஃபிட்டான அமௌண்ட்டும் இருக்காது. இது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பேங்க்ல ஆர்டியா போடலாம், இல்ல ஏலச்சீட்டாவும் போடலாம். ஏன் சொல்றேன்னா, ஐம்பதாயிரம் ரூபாய் ஏலச்சீட்டு பத்து மாசத்துக்கு நம்ம கட்டணும்னு நினைச்சுக்கோங்களேன், தள்ளு போக எல்லாம் வரும் பாத்தீங்களா. அந்த அமௌண்ட்டா நீங்க அந்த அமௌண்ட்டையும் நீங்க ஒரு சேவிங்ஸா எடுத்து வச்சுட்டே வரலாம். அது ஒரு உண்டியல் சேமிப்பா, வீட்டு சேமிப்பா எடுத்து வச்சுக்கலாம் அந்த தள்ளு போற காசை. ஆனா நீங்க எடுத்து வைக்க தொகை பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி அறுநூறு ரூபாய். ஏலச்சீட்டுன்றது நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா போட வேணும். அப்படி இல்லைன்னா இதை பேங்க்ல எடுத்துட்டு போய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் நமக்கு கிடைக்கும் வட்டி பாத்தீங்கன்னா. இதுவே நம்ம ஒரு பன்னெண்டு மாசம் பண்றோம், ஒரு வருஷத்துக்கு பண்றோம், இந்த ஐயாயிரத்தி அறுநூறு ரூபாய் எடுத்துட்டு போய் பேங்க்ல பே பண்ணிட்டே இருக்கோம் அப்படின்னா நமக்கு எவ்வளவு சேமிச்சிருப்போம் பாத்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரத்தி இருநூறு ரூபாய் தான் சேமிச்சிருப்போம். ஆனா நமக்கு கிடைக்கும் தொகை பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் வந்து வட்டி போட்டு கிட்டத்தட்ட sixty nine thousand seven hundred and eighty eight rupees, அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் நமக்கு சேவிங்ஸா கிடைக்கும். இது கூட நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீட்டு சேமிப்பு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாயும் உண்டியல் சேமிப்பு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாயும். இதை பத்தி நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். நம்மளோட இல்லத்தரசிகள் எப்படி பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்தி ஏற்கனவே ஷேர் பண்ணிருப்பேன். பால் வாங்குறதுக்கு இருநூறு, காய் வாங்குறதுக்கு ஒரு நூத்தி ஐம்பது, கறி வாங்குறதுக்கு இருநூறு, கிராசரிக்கு ஒரு இருநூத்தி ஐம்பது, பூ வைக்கும் போது ஒரு அறுபது ரூபாய், ரேஷனு முடி பிளாஸ்டிக்ல ஒரு நூத்தி ஐம்பது ரூபாய், மாதம்னா ஒரு ஐநூறு ரூபாய். இதுல எல்லாமே சேமிச்சோம் அப்படின்னா ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது ரூபாய் ஆகும். இது கூட நம்ம எவ்வளவு சேமிப்போம், ஆறு மாசத்துக்கு சேமிச்சா பத்தாயிரம் ஆகும். இதுவே பன்னெண்டு மாசம் சேமிச்சா இருபதாயிரம் ரூபாய் அப்படின்னு ஆகும்னு சொல்லியிருக்கேன். இது உண்டியல் சேவிங்ஸா எடுத்துக்கோங்க. இருபதாயிரம் ரூபாய் சேமிக்க போறோம். நான் போட்டிருக்க தொகை பாத்தீங்கன்னா உண்டியல் சேமிப்புக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் தான் சேமிச்சிருக்கேன். உண்டியல் சேமிப்பு வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய்னு எடுத்துக்கோங்க. வீட்டு சேமிப்பு நீங்க மத்த விஷயத்துல எல்லாம் எப்படி மிச்சப்படுத்துவீங்க? இப்ப நான் சொன்னேன் இல்லையா, இந்த அஞ்சாயிரத்தி அறுநூறு ரூபாய் அப்படின்றது தள்ளு போக மிச்ச அமௌண்ட் நமக்கு எப்பவுமே கிடைக்கும். மாசம் மாசம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்ற விஷயம் எல்லாம் கிடைக்கும்.
எட்நூறு ரூபாய், எழுநூறு ரூபாய், அறுநூறு ரூபாய் அப்படின்னு தள்ளு போயிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த அமௌண்ட்ல நம்ம எடுத்து வைக்க போறோம். அது ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் நம்ம சேமிப்போம். இந்த மொத்தமா சேமிக்க இந்த எல்லா அமௌண்ட்டுமே பாத்தீங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட ஈஸியா வந்து ஒரு லட்ச ரூபான்றது சேமிச்சிருவோம். இதுல ரொம்ப கஷ்டம் வேண்டிய பட வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வாரம் ஆனா ஒரு ஆயிரத்தி நானூறு ரூபாய் தான் எடுத்து வைக்க போறோம். தள்ளு போக மிச்ச அமௌண்ட்டை வீட்டு சேமிப்பாவும் உண்டியல் சேமிப்பா நான் சொன்ன மாதிரி காய் கறி இதுல இருந்தெல்லாம் சேமிச்சு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் எடுத்து வைக்க போறோம். மொத்தம் இந்த மாதிரி மெத்தடை நம்ம ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஈஸியா ஒரு லட்ச ரூபாய் சேமிச்சிருப்போம். அடுத்ததான் மெத்தட் டூ பாத்தீங்கன்னா ஒன் ருபி சேவிங் சேலஞ்சுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி நம்ம பண்ணோம் அப்படின்னா அந்த வீடியோ நம்ம சேனல்ல ஏற்கனவே இருப்போம். ஃபர்ஸ்ட் டேனா ஒன் ருபி, ரெண்டாவது நாள் ரெண்டு ரூபாய், மூணாவது நாள் மூணு ரூபாய், நாலாவது நாள் நாலு ரூபாய், அந்த வீடியோ பாத்துக்கோங்க. அது பாத்தீங்கன்னா ஒரு அறுபத்தி எட்டாயிரம் வரும். பிளஸ் உண்டியல் சேமிப்பு வீட்டு சேமிப்புல இருந்து கொஞ்சம் அமௌண்ட்டை எடுத்து வச்சோம் அப்படின்னா மிச்சம் ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து வைக்க வேணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், உண்டியல் சேமிப்புல ஒரு இருபதாயிரம் ரூபாய் சேமிப்போம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுவும் பிளஸ் வீட்டு சேமிப்புல இருந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் அந்த மாதிரி சேமிச்சோம் அப்படின்னா முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் நம்மளால ஈஸியா சேமிச்சிட முடியும். இந்த மாதிரியும் நம்ம சேமிக்கலாம். அப்படி இல்லைன்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஒரு ஒன் ருபி மணி சேவிங் சேலஞ்ச ஒரு அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு பண்ணிருவீங்க. நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தீபாவளி பண்டு பொங்கல் பண்டு இருக்கு இல்லையா, அது பாத்தீங்கன்னா பொங்கல் பண்டு ஆயிரம் ரூபாய் போட்டா பதினஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்கும். தீபாவளி பண்டு ஆயிரம் ரூபாய் போட்டா பதினஞ்சாயிரம் ரூபாய். மொத்தமே இதுவே ஒரு முப்பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு ஆயிடுச்சு. ஒன் ருபி சேவிங் சேலஞ்ச் பண்ணிட்டு உங்களால இந்த உண்டியல் சேமிப்பும் வீட்டு சேமிப்பும் பண்ண முடியலன்னா இந்த மாதிரி நீங்க பண்டா போட்டுக்கலாம். தீபாவளி பண்டு பொங்கல் பண்டு ஒரு பன்னெண்டு மாசம் கட்டினா பன்னெண்டாயிரம் ரூபாய். ஆனா அவங்க ஒரு மூவாயிரம் ரூபாய் போட்டு பதினஞ்சாயிரம் ரூபாய் தருவாங்க இல்லையா. இந்த மாதிரி நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளால ஈஸியா ஒன் லேக் சேவிங் சேலஞ்சை ஈஸியா பண்ணிட முடியும். இது ஒரு சிம்பிளான மெத்தட். இல்லத்தரசிகளுக்கு இந்த மெத்தட் ரொம்ப ஈஸியா இருக்கும் நம்ம ட்ரை பண்ணி பார்த்தோம்னா. அடுத்ததான் மெத்தட் த்ரீ பாத்தீங்கன்னா இந்த கோல்டு சீட்டு. பதி இப்ப கோல்டு ஸ்கீம் போட்டு நம்ம எவ்வளவு சேமிக்க வேண்டியது வரும் அப்படின்னா ஒரு லட்ச ரூபாய் சேமிக்கிறதுக்கு பதினேழு கிராம் சேமிக்கணும். அந்த பதினேழு கிராமுக்கு என்ன பண்ணிடலாம், ஒரு கோல்டு ஸ்கீம் பத்தாயிரம் ரூபாய் போடுறதுக்கு பதிலா நம்ம அஞ்சாயிரம் ரூபாய் போட்டோம்னா பதினோரு கிராம் வந்துடுது. மிச்ச காயின்ஸா பாத்தீங்கன்னா ஒரு ஆறு கிராம் தான் எடுத்து வைக்க போறோம். ஆறு கிராம் எடுத்து வச்சோம் அப்படின்னா மொத்தமா பதினேழு பதினேழு கிராம் எடுத்து வச்சிருப்போம். நமக்கு ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரும். ஒரு கிராம் ஆறு ரூபாய் கணக்கு போட்டா கூட நம்ம ஈஸியா வந்து ஒன் லேக்க ஈஸியா சேமிச்சிட்டு இருப்போம் இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா. ஏன்னா நம்மளால அஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேல போட முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஒரு வருஷத்துல ஆறு கிராம் சேமிச்சிருக்க மாட்டீங்களா கோல்டு காயின்ஸா? இந்த மாதிரி நம்ம பண்ணா ஈஸியா ஒரு லட்ச ரூபாவை சேமிச்சிட்டு இருப்போம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாலாவது மெத்தட். நாலாவது மெத்தட் எப்படி பத்தாயிரம் ரூபாய் சேமிக்கலாம் அப்படின்னா, உங்களால மாசம் மாசம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் என்னால ஈஸியா போட முடியும், பத்து மாசத்துல பத்தாயிரம் ரூபாய் அப்படின்னா நீங்க ஆர்டி ஏழை சீட்டு இந்த ரெண்டுத்துக்கும் போயிடலாம். நீங்க ஈஸியா ஒரு வருஷத்துல பத் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலேயே நீங்க சேவ் பண்ணிட முடியும். உங்களால பத்தாயிரம் ரூபாய் போட முடிஞ்சா. இது ரொம்ப கஷ்டமா இருக்கும். நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் வந்து இந்த அஞ்சாயிரம் ரூபாய் சேவிங்ஸ்ன்றது கொஞ்சம் ஈஸியா இருக்கும் இல்லையா? அதனால இந்த மாதிரி நீங்க பிளான் பண்ணிக்கலாம். இந்த one rupee saving challenge plus Deepavali fund Pongal fund வந்து நமக்கு கிட்டத்தட்ட ரொம்ப ஈஸியான சேவிங்ஸா இருக்கும். அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்ததான் அஞ்சாவது மெத்தட் பாத்தீங்கன்னா தின சேமிப்பு. டெய்லி நீங்க எவ்வளவு சேமிக்க வேண்டியது வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபாய் சேமிக்க வேண்டியதா வரும். ஒரு முப்பது நாளுக்கு சேமிச்சீங்க அப்படின்னா நாலு முன்னூத்தி ஐம்பது ரூபாய் சேமிப்பீங்க, நாலாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் சேமிப்பீங்க. வீக்லி சேவிங்ஸ் வார சேமிப்புல பாத்தீங்கன்னா ஐநூறு ரூபாய் எடுத்து வச்சீங்க ஒரு நாலு வாரத்துக்கு அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாய். இதுவே பன்னெண்டு மாசம் நீங்க ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய் எடுத்து வச்சுப்பீங்க. மாத சேமிப்புல இருந்து நம்ம மந்த்லி சேவிங்ஸ் மந்த்லி சேவிங்ஸ்ல இருந்து எவ்வளவு பண்ணுவோம் அப்படின்னா டூ தௌசண்ட் ருபீஸ் நம்ம மந்த்லி சேவ் பண்ண ஆரம்பிச்சோம்னா அது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் சேவ் பண்ணிட்டு இருப்போம். இந்த மெத்தடை விட நான் மத்த சொன்னேன் இல்லையா, இந்த நாலு மெத்தட் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அதுவும் செகண்ட் மெத்தட், தேர்ட் மெத்தட், அப்புறம் இந்த ஃபர்ஸ்ட் மெத்தட். இதை நீங்க தாராளமா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஈஸியா வந்து நீங்க ஒரு லட்ச ரூபாய் சேமிச்சிருவீங்க. நான் பண்ணிட்டு இருக்க மெத்தடும் இந்த ஒன் ருபி சேவிங் சேலஞ்சை நான் இன்னும் பண்ணிட்டு தான் இருக்கேன், கண்டினியூவா பண்ணிட்டு இருக்கேன். பிளஸ் தீபாவளி பண்டு, பொங்கல் பண்டு போட்டுட்டு இருக்கேன். இதனால நமக்கு ஈஸியா வந்து ஒரு லட்ச ரூபான்றது சேமிச்சிருப்போம். நமக்கு அவ்வளவு கஷ்டமா தெரியாது, சரிங்களா? அவ்வளவு கஷ்டமா தெரியாது. இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். கோல்டு ஸ்கீமை நம்ம ஈஸியா சேமிச்சிடலாம். கோல்டு ஸ்கீம் மூலியமும் காயின்ஸ் மூலியமும் இதனாலையும் நமக்கு ஒரு லட்ச ரூபாய் லாபம் கிடைக்கும். அடுத்ததான் மெத்தட் ஒன்னை பத்தி நமக்கு நல்ல தெளிவா புரிஞ்சுக்கலாம். வாரான ஆயிரத்தி நானூறு ரூபாய் தான் எடுத்து வைக்க போறோம். இல்லத்தரசிகள் கையில தான் இருக்கு இந்த வீட்டு சேமிப்பும் உண்டியல் சேமிப்பும். அவங்களால கண்டிப்பா முப்பதாயிரம் ரூபாய் சேமிச்சிட முடியும். நம்ம வீட்டுல பெண்கள் நினைச்ச எது முடியாது, எல்லாமே முடியும், சரிங்களா? நீங்க கண்டிப்பா இந்த ஒரு லட்ச ரூபாய் சேவிங் சேலஞ்சை உங்களால ஈஸியா முடியும். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணிருக்கேன். நீங்க இந்த மெத்தட்ல ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா உங்களால வந்து ஒரு வருஷத்துக்குள்ள பத ஒரு லட்ச ரூபாய் சேமிச்சிட்டு இருப்பீங்க. இந்த மெத்தடை நீங்க ட்ரை பண்ணுங்க. தாராளமா உங்களால ஒன் இயர்ல ஒன் லேக் ருபீஸ் நீங்க சேமிச்சிட்டு முடியும் சிஸ்டர். நீங்க வந்து ஒரு வாட்டி இந்த மெத்தட், செகண்ட் மெத்தடும் தேர்ட் மெத்தடும் ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு பணமா வேணும் அப்படின்னா இந்த ஒன் ருபி சேவிங் சேலஞ்சோ பிளஸ் தீபாவளி பண்டு, பொங்கல் பண்டு போயிடலாம். இல்ல உண்டியல் சேமிப்பு, வீட்டு சேமிப்பு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த டிப்ஸ் ஷேர் பண்ணி நீங்க இந்த முப்பதாயிரம் ரூபாய் சேமிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால ஈஸியா முப்பதாயிரம் ரூபாய் சேமிச்சுட்டு ஒரு லட்ச ரூபாய் உங்களால ஒரு வருஷத்துலயே சேமிச்சிட முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.